இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்கால் மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் படகுகளுடன் கைது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் நடவடிக்கை. ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்க தயாரா? மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நாராயணசாமி கேள்வி. தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கும் போது புதுச்சேரியிலும் பேச்சுவார்த்தை துவங்கும். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் பேட்டி. என் மீது பதினைந்தாயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டு தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதனை நிரூபித்தால் நான் அரசியலை விட்டு விலக தயார் எனவும், நிரூபிக்காவிட்டால் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் இருபத்தி நான்கு தொகுதியில் பாஜக வெல்லும் என அமித்ஷா கூறிய நிலையில் நான்கு தொகுதிகளில் கூட பாஜக வெற்றி பெறாது என நாராயணசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது புதுச்சேரியிலும் பேச்சுவார்த்தை நடக்கும். முப்பது தொகுதிகளிலும் கையும் சூரியனும் வெற்றி பெறும் என புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வைசியால் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அதில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காரைக்கால் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் முதலமைச்சராக நாராயணசாமி இருந்தபோது ஊழலில் சிக்கியிருந்ததாகவும், ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ஊழல் புரிந்துள்ளதாகவும், ஏடிஎம் மெஷின் போல் செயல்பட்டு காங்கிரஸ் தலைமைக்கு நிதி கொடுத்ததாக சரமாரியாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மானியம் குறைத்துதான் தந்தது. ஆண்டுக்கு ரூபாய் இருநூற்று இருபது கோடிதான் மத்திய அரசு தந்தது. இப்படி இருக்க எப்படி ஊழல் நடந்திருக்க முடியும்? மத்திய காங்கிரசுக்கு நிதி கொடுத்ததாக கூறியது அபாண்டமான குற்றச்சாட்டு. இதற்கெல்லாம் அமித்ஷாவிடம் ஆதாரத்தை தெரிவிக்க வேண்டும். அமித்ஷா தெரிவித்தது அப்பட்டமான பொய். அவர் பேசியது வேதனை தருகிறது. யார் ஊழல் செய்தார்கள், ஊழல் செய்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். தற்போது என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி ஐந்தாண்டு காலம் நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் பெஸ்ட் புதுச்சேரியாகும் என பிரதமர் மோடி பேசினார். அதுபோல் நடந்துள்ளதா? ஒரு தொழிற்சாலையாவது கொண்டு வந்தார்களா என கேள்வி எழுப்பியவர், ஐந்தாண்டு கால சாதனை சொல்லிவிட்டு இனி ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என மக்களிடம் சொல்ல வேண்டும். எதையும் செய்யாததால் மக்களிடம் தங்கள் சாதனை பற்றி அமித்ஷா பேசவில்லை. போலி மருந்து வழக்கில் சிக்கியுள்ள பேரவைத் தலைவர் செல்வத்தையும் தனது சொத்துக்களை காப்பாற்ற பாஜகவில் சேர்ந்த நமச்சிவாயத்தையும் வைத்துக் கொண்டு மேடையில் வைத்து அமித்ஷா இப்படி பேசியுள்ளார். அமித்ஷாவுக்கு சவால் விடுகிறேன். புதுச்சேரி அரசோ, சிபிஐ விசாரணையோ, அமலாக்கத்துறையோ, வருமான வரித்துறை விசாரணையோ எதற்கும் நான் தயார். ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று நிரூபித்தாலும் அரசியலை விட்டு விலக தயார். நிரூபிக்காவிட்டால் அமித்ஷா பதவி விலக வேண்டும். பிரதமருக்கு அடுத்த நிலையில் உள்ள அமித்ஷா மூன்றாம் தர அரசியல்வாதி அல்ல. தவறான தகவல்களை காங்கிரஸ் மீது சரமாரியாக கூறியது கண்டிக்கத்தக்கது. எந்த விசாரணைக்கும் தயார். சனீஸ்வர பகவான் கோவில் பக்கத்திலேயே மேடையில் பொய் குற்றச்சாட்டை அமித்ஷா சொல்லியுள்ளார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக இருபத்தி நான்கு இடங்களை பெறுவோம் என கூறியுள்ளார் அமித்ஷா. ஆனால் நான்கு இடங்கள் கூட வெல்ல முடியாது என்றார். தொடர்ந்து பேசிய காங்கிரஸ் கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, அமித்ஷா மீனவர்கள் பற்றி காரைக்காலில் ஏதும் பேசவில்லை. இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்த படகுகளை மீட்பது பற்றி கூட பேசவில்லை. போலி மருந்து நபர் வழக்கில் ரூபாய் பத்தாயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளது. தற்போது காங்கிரஸ் ஆட்சியில் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ஊழல் என சொல்லும் அமித்ஷா ஏன் ஐந்து ஆண்டுகளில் நடவடிக்கை எடுக்கவில்லை? மாநில அந்தஸ்து தராவிட்டால் தேர்தலை புறக்கணிப்பதாக கூறிய ரங்கசாமி அதை அமித்ஷாவிடம் பேசாமல் கூட்டணி தொடர்கிறது என்கிறார். நாராயணசாமி ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று சொல்லும் நிலையில்தான் அமித்ஷா உள்ளார். முப்பது நாட்களுக்குள் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ஊழல் தொடர்பாக ஆதாரம் காட்டுங்கள், இல்லாவிட்டால் ஒரு கோடி ரூபாய்க்காவது ஆதாரம் காட்டுங்கள் என்றார். தொடர்ந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி புதுச்சேரியிலும் தொடருமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த வைத்திலிங்கம், கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை தமிழகத்தில் திமுகவுடன் ஆரம்பிக்கும் போது புதுச்சேரியிலும் தொடங்கும். திமுக அலுவலகத்தில் கூட்டம் நடந்தபோது நான் ஊரில் இல்லை. காங்கிரஸில் பேச்சுவார்த்தை குழு அமைக்கவில்லை. குழு அமைத்த பிறகு கூட்டணி கட்சிகளுடன் பேசுவோம். முப்பது தொகுதிகளிலும் கையும் சூரியனும் வெற்றி பெறும் என தெரிவித்தார். இலங்கை கடல் பரப்பில் மீன்பிடித்ததாக கூறி காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்து விசாரணை. காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஜெகன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கார்த்தி, தமிழ்ச்செல்வன், தயாளன், இளங்கோவன் உள்ளிட்ட பதினான்கு மீனவர்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து பதினைந்தாம் தேதி கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். இதேபோல் காசாக்குடிமேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த வைத்தியநாதன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் மோகன், சின்னையன் உள்ளிட்ட பதினோரு மீனவர்கள் கடந்த பதினொன்றாம் தேதி கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு கோட்டியக்கரை தென்கிழக்கு கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இரண்டு மீனவ கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து மீனவர்கள் இந்திய கடல் எல்லையை தாண்டி கரைநகர் கடல் பகுதியில் மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து மீனவர்களையும் இரண்டு விசைப்படகையும் விடுவிக்க மத்திய அரசுக்கு புதுச்சேரி அரசுக்கும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
puducherry நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதார இயக்குநர் அலுவலக வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஐந்தாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் குடும்பத்துடன் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையின் கீழ் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் பகுதியில் அறுபதுக்கும் மேற்பட்ட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களாக பணியமர்த்தப்பட்டனர். தொடர்ந்து இவர்களுக்கு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் என் ஆர் ஹெச் எம் திட்டத்தின் கீழ் சம்பளம், போனஸ், இன்கிரிமெண்ட் போன்ற தொகை வழங்கப்பட்டு வந்தது. அதேபோல் கடந்த வருடம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ஆணை பிறப்பித்தார். இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த போனஸ், இன்கிரிமெண்ட் போன்ற தொகை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் எந்த முன் அறிவிப்பும் இன்றி நிறுத்தப்பட்டது. இதனை உடனடியாக பழைய திட்டத்தின் கீழ் வழங்கிட வேண்டும், முதலமைச்சர் அறிவித்த சம்பள உயர்வை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கையில் பதாகைகள் ஏந்தி பனிரெண்டாம் தேதி முதல் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களின் கோரிக்கைகளை சுகாதாரத்துறை உடனடியாக நிறைவேற்றவில்லை என்றால் நாளை முதல் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் சாலையின் நடுவே மைய தடுப்பு சுவர் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் சாலையின் நடுவில் மைய தடுப்பு சுவர் அமைப்பதற்கு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் மூலமாக ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு பணி ஆணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடம் மற்றும் சாலைகள் செயற்பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் முருகன், ஒப்பந்ததாரர் மாருதி கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நிதியுதவி வழங்கினார் ஜோஸ் சார்லஸ் மார்டின். லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில மாணவர்கள் மற்றும் மருத்துவ உதவி வழங்கும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள எல்ஜேகே கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவியும் மருத்துவ நிதி உதவியும் வழங்கினார். சுமார் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதி இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த பயனாளிகள் உதவியை பெற்றுக்கொண்டு நன்றியை தெரிவித்தனர். சமூக நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் லட்சிய ஜனநாயக கட்சி இதுபோன்ற மனிதநேய சேவைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உட்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உட்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான ஏ கே சாய் சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கோபாலன்கடை ஜே ஜே நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் பதினைந்து லட்சத்து நாற்பத்தோராயிரத்து நூற்று பத்து மதிப்பீட்டிலும், பொறையூர் ஐயனாரப்பன் கோவில் தெருவிற்கு சாலை அமைக்கும் பணி ரூபாய் பத்து லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்று மதிப்பீட்டிலும், சேந்தநத்தம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று மதிப்பீட்டிலும், உளவாய்க்கால் த்ரீ ஸ்டார் நகர் மற்றும் ஸ்ரீ வேலன் நகருக்கு சாலை வசதி அமைக்கும் பணி ரூபாய் பதினோரு லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பீட்டிலும், அகரம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு மதிப்பீட்டிலும், கோனேரிக்குப்பம் புட்டலாய் அம்மன் கோவில் தெரு மற்றும் நடுத்தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் கேபிஆர் கார்டன் பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணி ரூபாய் பதினோரு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து இருநூற்று பத்து மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் காமராஜர் நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் மூன்று லட்சத்து அறுபத்து ஓராயிரத்து நூற்று பனிரெண்டு மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் பின்புறம் உள்ள தெருவிற்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் எட்டு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழு மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு வடக்கு தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் மூன்று லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்து ஐந்து மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு இவிஆர் ஸ்ட்ரீட் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு மதிப்பீட்டிலும் என மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து நூற்றி எட்டு ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு உட்கட்டமைப்புக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீபன், தொகுதி தலைவர் முத்தாளு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கூட்டணி கட்சியினர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மூன்றாம் காலத்தில் இரவு இரண்டு முப்பது மணி அளவில் முதல் முறையாக பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரிய அபிஷேக பொருட்கள் மற்றும் நூற்று ஐம்பது கிலோ விபூதி அபிஷேகம் ஸ்ரீ திருக்காமேஸ்வரருக்கு நட்சத்திர அபிஷேகமானது நடைபெற்றது. மேலும் ஒவ்வொரு கால பூஜைகளுக்கும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிராமப்புற சிறு மற்றும் குறு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் புதுவை மாநிலம் காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள கெம்ஃபேப் அல்கலிஸ் லிமிடெட் மற்றும் அன்னப்பிரதோஷ் ஷனா சேவை அறக்கட்டளை இணைந்து புதுவை மாநிலத்தை சேர்ந்த சோம்பேட், ஊர்வையாறு, பரங்கனி, கீழ்சாத்தமங்கலம், பெரிய காலாப்பேட் மற்றும் பள்ளித்தென்னல் ஆகிய கிராமப்புறங்களை சேர்ந்த நலிவுற்ற சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேளாண் உபகரணங்கள் மற்றும் இடுபொருட்கள் வழங்கும் சமூக நல நிகழ்வு நடைபெற்றது. அன்னப்பிரதோக்ஷணா சேவை அறக்கட்டளை நிறுவனர் பிரவீன் வரவேற்புரை மற்றும் நோக்க உரையாற்றினார். இந்த நிகழ்வில் கெம்ஃபேக் அல்கலிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் சிவில் துறை மேலாளர் இளங்கோவன், மனிதவள மேலாளர் ராஜா தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சிறு மற்றும் குறு விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் தேவையை கருத்தில் கொண்டு ஸ்பிரேயர், முப்பது கிலோ விதைகள், பஞ்சகவ்யம், மீன் அமிலம் உள்ளிட்ட மொத்தம் இருபத்தி ஐந்து வகையான வேளாண் இடுபொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் உழவர்குடில் நிறுவனத்தின் நிறுவனர் முத்து இயற்கை வேளாண்மை மற்றும் நிலையான விவசாய முறைகள் குறித்து விவசாயிகளிடையே விளக்கி கலந்துரையாடினார். இந்த நிகழ்வை திட்ட ஒருங்கிணைப்பாளர் லோகேஷ் ஒருங்கிணைத்து நடத்தினார். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை மங்களம் கிராமத்தை சேர்ந்த நாகராஜ் மற்றும் தென்னல் பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் ஆகியோர் சிறப்பாக மேற்கொண்டனர். puducherry காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்தவர் ஜாகிர் உசேன். சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இவர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். அவர்கள் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து கட்சியில் இணைந்தனர். இணைந்தவர்களுக்கு தலைவர் கட்சியின் துண்டை அணிவித்து வாழ்த்தி வரவேற்றார். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மூன்றாம் கால பூஜையை தொடர்ந்து ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் நூற்றி எட்டு தீபத்தினை ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். மகா சிவராத்திரி வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாத தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதியில் சேந்தநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தின் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இவ்வாலயத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்கை அம்மன், ஸ்ரீ காத்தவராயன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் எழுந்தருளியுள்ளனர். மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு யாகங்கள், பூஜைகள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இந்த நிலையில் கோவில் நிர்வாகிகள் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு இறைவனின் அருள் பெறுமாறு அழைப்புதழ் வழங்கினர். உடன் மாநில தகவல் தொழில்நுட்ப அணித் தலைவர் ரத்தினம் இருந்தார். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கு அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தர நாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முதல் கால பூஜை மாலை ஆறு இருபத்தி ஐந்து மணி முதல் ஒன்பது இருபத்தி எட்டு வரையிலும், இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது இருபத்தி எட்டு முதல் காலை பனிரெண்டு முப்பத்து ஒன்று வரையும், மூன்றாம் கால பூஜை அதிகாலை பனிரெண்டு முப்பது ஒன்று முதல் காலை மூன்று முப்பத்து நான்கு வரையிலும், நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று முப்பத்து நான்கு முதல் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநில தமிழக வெற்றி கழக ராஜ்பவன் தொகுதி தலைமை நிர்வாகி பிரதீபன் ஆலோசனைப்படி முன்னாள் ஐஜி சந்திரன் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம் மாரியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலுக்கு கட்டுமான பணிக்கு முதல் தவணை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தை நன்கொடையாக ஊர் பஞ்சாயத்து தலைவர், நிர்வாகிகள் மற்றும் பகுதி தவெக நிர்வாகிகளுடன் வழங்கினார். தொடர்ந்து அந்த பகுதியில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது சம்பந்தமாக ஆலோசனை நடத்தி அப்பகுதி மக்களிடம் குறை கேட்கும் கூட்டத்தினையும் நடத்தினார். கூட்டத்தில் சமூக ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளர் நிரோஷ்குமார், புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன், தொகுதி நிர்வாகிகள் வேல்முருகன், பிரதாபன், சந்துரு, வினோத், பார்த்திபன், கிரண்ராஜ், பேட்ரிக், கிருஷ்ணராஜ், ஆனந்த், கோபிநாத், மகளிர்கள் தமிழ்ச்செல்வி, செல்வி, இந்திரா, கனிமொழி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அபிஷேகபாக்கம் ஐயூற்று மகாதேவர் ஆலயத்தில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ண பட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் கொண்டாடப்படும் இந்த மகா சிவா சிவராத்திரி விழாவானது நான்கு சாம பூஜை அல்லது ஆறு சாம பூஜை நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் கொம்பியூன் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஐயூற்று மகாதேவர் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நடைபெற்ற இரண்டாம் சாம சிவராத்திரி பூஜையில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன்பின் ஆலயத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவபக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில மூத்த ஆலோசகராக மங்களம் தொகுதியை சேர்ந்த மோகனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டார். திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடைபெற்ற நான்கு கால பூஜைகளிலும் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் முதல் கால பூஜை மாலை ஆறு முப்பது மணிக்கும், இரண்டாம் கால பூஜை இரவு பத்து மணிக்கும், மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு ஒரு மணிக்கும், நான்காம் கால பூஜை அதிகாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து உற்சவர் உட்புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் தலைவர் சார்லஸ் மார்டின் தலைமையில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமான் ஆலயங்களில் நான்கு கால பூஜைகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். மேலும் நான்கு கால பூஜைகளிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை பகுதியில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா காந்தி நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா ஆதரவாளர்கள் மத்தியில் தனது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக திருவண்டார்கோவில் பகுதியில் பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு வழங்கி பட்டாசு வெடித்து வரவேற்றனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்தி ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பிறந்தநாள் விழாவில் திமுக கட்சியினர், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை, பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காந்தியின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்கால் மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் படகுகளுடன் கைது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் நடவடிக்கை. ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்க தயாரா? மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நாராயணசாமி கேள்வி. தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கும் போது புதுச்சேரியிலும் பேச்சுவார்த்தை துவங்கும். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.